கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்தில் உள்ள கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் ஒரு பாகத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். கலாத்தியர் ஐந்து இரண்டு. ஆவியின் கனியோ இச்சை அடக்கம். ஆவியின் கனியோ இச்சை அடக்கம். இச்சை என்று சொன்னால் அதிகப்படியான ஒரு ஆசை. ஏற்கனவே நமக்கு அநேக பொருட்கள் இருந்தாலும் கூட இன்னும் வேண்டும் வேண்டும் சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் அது இச்சை என்று சொல்றோம். அப்ப அந்த இச்சையை நம்ம என்ன செய்யணும்? அடக்கி ஆள வேண்டும் என்று சொல்லி இந்த வேதவசனம் சொல்கிறது. வேதாகமத்துல பாவம் முதல் முதலாக எதன் மூலமாக வந்ததுன்னா கண்களின் இச்சையினால வந்தது. அந்த பழத்தை பார்த்து ஆண்டவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன அந்த பழம் பார்வைக்கு எப்படி இருக்குது, ரொம்ப அழகா இருந்துச்சாம். அந்த அதை பார்த்தோன்னே அவளுக்கு எனக்கு ஒரு இச்சை வந்துச்சு, சாப்பிட்டா அது பார்க்கறதுக்கே இவ்வளோ அழகா இருக்கு, இப்படி இருக்கும்போது நம்ம சாப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை அதிகமாக அவருடைய இதயத்துல என்ன செய்யுது, தூண்டப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அருமையானவர்களே, அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய எல்லா காரியங்களையும் நமக்கு ஒரு அடக்கமான ஒரு எண்ணம் வேணும். எதை பார்த்தாலும் ஆசை, அது உணவு, உடை, அது மட்டும் இல்லாமல் பணம், ஆஸ்தி, பொருள், சொத்து சேர்க்கிறது, பொருட்களை சேர்க்கிறது, இதுல எல்லாமே நமக்கு என்னது அந்த இச்சை, அந்த ஆசையில நமக்கு ஒரு அடக்கமான ஒரு தன்மை என்ன செய்யணும், வேணும். பாருங்க, அடக்கமா இல்லாதனாலதான் அந்த எல்லா காரியங்களும் இச்சை கொள்றதுனாலதான் இன்னைக்கு நமக்கு என்னது நம்முடைய வாழ்க்கையிலே அல்லது இந்த உலக வாழ்க்கையிலே அநேக துன்பங்கள் என்ன செய்து ஏற்படுகிறது. எல்லா காரணத்துக்கும் ஒரு அடிப்படையான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா ஆசைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆசை பல மடங்கு அதிகமாகும் போது அது இச்சையாக என்ன செய்யறது மாறுகிறது. உதாரணமாக பாருங்க, அநேக காரியங்களை சொல்ல முடியும். நம்முடைய ஆலயங்களும் சரி, அது அது ஆன்மீக காரியமாக இருந்தாலும் சரி, அரசியலானாலும் சரி, இந்த காலத்துல சாப்பாடு இல்லாம எந்த கூட்டத்துமே நடத்த மாட்டேங்காங்க, நடக்கவும் செய்யாத ஆட்களும் வரமாட்டேங்காங்க. எந்த கூட்டம்னாலும் அந்த அந்த நோட்டீஸ் அடிச்சிருந்தாங்கன்னா அதுக்கு அடியில் என்னது கூட்ட முடிவில் விருந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இதை ஒன்று வழங்கப்படும் அல்லது பிரியாணி வழங்கப்படும் இப்படி சொல் சொல்றாங்க. அதே மாதிரி அரசியல் கூட்டத்துக்கும் என்ன செய்யறாங்க, என்னெல்லாமோ கொடுக்குறாங்க, கொடுத்தாதான் போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருந்தாலும் பாருங்க, அதுலேயும் ஒரு சரி போறோம், ஒரு எதோ தராங்க சாப்பிட்றோம் அப்படிங்கிற லெவல்லையும் இல்லை. ஆலயத்துல கா காரியங்கள்லாம் பார்த்தா நமக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக என்ன செய்யும், இச்சை, இது ஒரு இச்சை அடக்கங்கிறதே கிடையாது. யார் என்ன நினைப்பாங்கங்கிறது கூட கிடையாது. பாருங்க, ஆலயத்துக்கு போனோம்னா இந்த இந்த காலங்களில் அநேக ஆலயங்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, காலையில ஆலயம் முடிஞ்சோடனே முன்னால கொண்டு எது ஏதாவது டீயோ எதுன்னு செய்யறாங்க, வைக்கிறாங்க. சரி, வர்ற ஆட்கள் அவசரமா வரும்போது வீட்டுல சாப்பிடாம வந்திருப்பாங்க, காலை முடிஞ்சு போகும்போது கொஞ்சம் பசியாறிட்டு போட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு நல்ல இடத்துல வைக்கிறாங்க. அங்கேயும் கூட நம்ம பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பெரிய பெரிய அரை லிட்டர் அந்த கேன்ல, ஒரு லிட்டர் கேன்லாம் என்ன செய்யறாங்க, தண்ணி கேன்லாம் காப்பி ஊற்றி ஊற்றி என்ன செய்யறாங்க, கொண்டு போறாங்க. அடுத்தவங்க குடிப்பாங்களே அந்த எண்ணமே என்ன செய்யல இல்லை. பாருங்க, காரணம் இச்சை.
வய வயிற்றுக்கான ஒரு இச்சை. அப்போ நமக்கு அடக்கமே இல்லை. அப்போ அப்படிப்பட்ட இச்சை அடக்கம் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு பாருங்க. எல்லா காரியங்கள்லையும் ஒரு இச்சை தான் என்ன செய்திருக்கு. அநேக பிரச்சனைகளுக்கு காரணமே இச்சை தான். ஒருத்தர் ஒரு நல்ல துணி கொடுத்தா போதும், அதை பார்த்தோன்னே நம்மளும் அதே மாதிரி வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு இச்சை. நமக்கு தே நமக்கு எப்படி முடியுமோ அதை வாங்கணும், அதை நம்ம அனுபவிக்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு கிடையாது. அளவுக்கு மீறி ஆசை ஆசைப்பட்டாச்சுன்னா அது என்ன இச்சையாக என்ன செய்து மாறுகிறது பாருங்க. இந்த ஆடை, அது மட்டும் இல்லாமல் அலங்காரம், பணத்தோடு பணம் சேர்க்கணும், சொத்தோட சொத்து சேர்க்கணும். பாருங்க, நமக்கு ஒரு அரசியல் பெ- பெண்மணியே தெரியும், அவங்க எவ்வளோ சொத்து சேர்த்தாங்க, எவ்வளோ ஆபரணம் சேர்த்தாங்க, எத்தனையோ ஜோடி செருப்பு, எத்தனையோ ஜோடி சேலை யார் கொண்டு போனா? இப்போ ஒருத்தர் அது அங்கே கிடக்கு, எங்கேயோ ஒரு மூலையில் கிடக்கு. அதில் அதை பற்றி ஆக ஆயிரப்பட்ட கேஸுகள் என்ன செய்து நடந்துட்டு என்ன செய்து இருக்கு. அதுக்கு ஒரு முடிவே வராது போல பாருங்க. அருமையானவர்களே, அது அப்படின்னாலே நம்ம என்ன செய்யணும், எப்போதும் இச்சை அடக்கமாக என்ன செய்யணும் இருக்கணும். இது நமக்கு தேவையா அப்படிங்கிற என்ன என்ன செய்யணும் இருக்கணும். லூக்கா இருபத்தொன்று முப்பத்தி நாலுல பாருங்க, உங்கள் இருதயம் பெருந்தண்டியினாலும் வெறியினாலும் லௌகிக கவலையினாலும் பாரமடையாதபடிக்கு என்ன செய்யணும், எச்சரிக்கையா இருக்கணும். எதுக்காக நம்ம அதிகப்படியாக ஆசைப்பட்டாலும் அந்த எண்ணமே நம்முடைய மனதை அரிச்சுக்கிட்டே என்ன செய்ய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இச்சை அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாலே நமக்கு யோசிக்கிற திறன் இல்லாமலே போயிடும். வெட்கங்கிறதே இல்லாமல் என்ன செய்கிறோம் போயிடும். யார் என்ன சொன்னாலும் சொன்னா மழுங்கெல்லாம் மாறிடுவோம் நம்ம. ஆகையினால மனுஷங்கள் அது இச்சை அடக்கத்தோடு இந்த உலகத்துல நம்ம என்ன செய்யணும், வாழணும் பாருங்க. அதனாலதான் பத்து கட்டளையில ஆண்டவர் என்ன செய்தார், ஒன்பதாவது கட்டளை பத்தாவது கட்டளை சொன்ன இச்சையாதிருப்பாகையாகன்னு சொன்னார். இச்சையாதிருப்பாங்கன்னா எதுக்கும் அதிகப்படியான ஆசைகளை நீ அங்கே வையாதுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்யிருக்காரு, சொல்லியிருக்காரு. அருமையான அது அப்படின்னா நாம என்ன செய்யணும், ஆவியின் கனிகள்ல முக்கியமான ஒண்ணு இச்சை அடக்கம். இந்த இச்சை அடக்கத்தோடு இருக்கணும். அது கிறிஸ்தவர்கள் அது ரொம்ப அதிகமாக என்ன செய்யணும், விரும்பணும். எல்லாத்துக்கும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடாது, அலையக்கூடாது. நம்முடைய இல்லாமல் போகும் பொருள் பொருள் மேல் உன் கண்களை பறக்க விடுவானேன்னு பைபிள்ல இருக்கு. அதனால அப்படி ப நம்முடைய கண்களை நீ தேவையில்லாம பறக்கவே விடக்கூடாது. நமக்குரியது போதும், போதும் அந்த மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட எண்ணத்தோட நம்ம வாழணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். அதுதான் ரொம்ப முக்கியமான காரியம். ஆண்டவர் எவ்வளவு சிம்பிளா வாழ்ந்தார் பார்த்தீங்களா? அவர் சொன்னார், ரெண்டு வஸ்திரம் இருந்தா கூட ஒண்ணு மற்றொன்று குடுன்னு சொல்றார். நம்மகிட்ட எவ்வளவு இருக்குது இருந்தாலும் கூட நமக்கு இன்னும் செய்ய மாட்டேங்குது. அந்த இச்சையானது நம்மளை தூண்டி தூண்டி மீண்டும் மீண்டுமாக எதையாவது சேர்த்து கொள்ள தூண்டுது. அதனால நம்ம எப்போதும் இச்சை அடக்குள்ளவர்களாக இருப்போம். மற்றவர்களுக்கு நல்ல முன்மாதிரியாக வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.